உழைக்க வேண்டிய வயசு இதுதான் என்று விமானம் ஏறி வந்தோம். வாழ வேண்டிய வயதும் இதுதான் என்பதை மறந்து. வெளிநாடு என்பது ஒரு வினோதமான சிறைச்சாலை. அதில் இருப்பவன் வெளியே வர துடிக்கிறான், வெளியே இருப்பவன் உள்ளே வர துடிக்கிறான். வெளிநாட்டில் சம்பாதிக்கும் குடும்பங்களே, ஆடம்பரத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செலவு செய்வது பணம் அல்ல, சம்பாதிப்பவரின் வயதை. என்னை வளர்த்த பெற்றோரின் கடைசி காலத்திலும் இல்லாமல், நான் பெத்த பிள்ளைகள் வளரும் தருணத்தில் இல்லாமல் என்ன வாழ்க்கை இது? வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி போலதான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். ஓடி ஓடி உழைத்தாலும் கையும் காலும் விறைத்தாலும் அன்பாக பேச யாரும் இல்லை. காசு என்பது நிற்கவில்லை, கடன் தொல்லை தீரவில்லை, சொன்னாலும் யாரும் நம்பவில்லை. உழைக்க வேண்டிய வயசு என விமானம் ஏறி வந்து வாழ வேண்டிய வயதை தொலைத்து நிற்பதே இந்த வெளிநாட்டு வாழ்க்கை. உலகில் உள்ள வேதனைகளின் ஒட்டுமொத்த உருவம்தான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை. பிறந்த குழந்தைக்கு ஒரு வயது ஆன பின்னும் அப்பாவை பாரென்று அறிமுகம் செய்யும் அவலம் எங்களுக்கு மட்டும்தான். உனக்கென்ன விமான பயணம், வெளிநாட்டு ராஜ வாழ்க்கை என்று ஊருக்கு போனதும் உள்ளூர்வாசிகள் எங்களை பார்த்துவிடும் பெருமூச்சு வளைகுடா நாட்டின் அரபு நாட்டு வெப்பத்தை விட சற்று அதிகமாகவே சுடுகிறது. கல்யாணம் முடிந்த பிறகு வெளிநாடு போகும் தருணம்.